காலையில நெக்க போதையில வருவாப்புல, இட்லிய பிசைஞ்சு சோறாக்குவாப்புல, அப்படியே பீரை மோராக்குவாப்புல, குடிச்சிட்டு குப்புற நாயும் நீயும்னு கிடப்பாப்புல. இப்படிதான் ஹீரோக்களை காட்டுறாங்க. ஓ மகசியா ஓகா மகசியா நாக்கு முக்க நாக்கா ஓ ஷக்கலாக்கா ஓ ரண்டக்கா.
பாடி முடிச்சுன்னு எங்க பக்கத்துல ஒரு பாட்டி விக்கு விக்குன்னு சுண்டிருச்சு. சுண்டி ஆறு மணிக்கு அடக்க மாட்டாங்க. ஆறு வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்தா ஒரு பாட்டு முடிச்சு விட்டுருச்சே சார். ஆத்தி சூடி அரஞ்செய்ய விரும்பு.
ம்
எல்லாருக்கும் புரியுதா? இதை ரீமிக்ஸ்ல ட்ரெண்டிங்கா கொடுக்குறோம். ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு ஆ அப்படின்ட்டு சட்டையை கிழிச்சிட்டு புளியில ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
போய் அவனை மடக்கி பண்ணி குடிக்கிற வண்டியில் ஏற்றிட்டு போய் அஞ்சு மாதம் கட்டி போட்டு வச்சாங்க.
எங்க காலேஜ்ல ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் உனக்கு என்ன மாதிரியான டீச்சர் வேணும், உனக்கு எந்த மாதிரியான டீச்சர் வரணும்னு நினைக்கிற? அப்துல் கலாம் மாதிரியான டீச்சர் வேணுமா, ராதாகிருஷ்ணன் மாதிரி வேணுமா, இல்ல அம்பேத்கர் மாதிரி வேணுமா? அவன் சொல்றான், எனக்கு நாட்டாம படத்துல வர டீச்சர் மாதிரி டீச்சர் வேணும். படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு, நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ்எல் சைட் அடிப்போம், வெட்டி பையனு பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம், இந்த வயசு போனா வேற வயசு இல்ல. உள்ளம் கொள்ளை போகுதே உண்மை இன்பம் காணுதே, தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே தெம்மாங்கு பாடுகின்ற அப்படிப்பட்ட தெள்ளு தமிழாகிய செந்தமிழினை வணங்கி கந்தனே கரம் பிடிக்க ஆசைப்பட்ட வள்ளியினுடைய கார்பன் காப்பியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வள்ளியூர் மக்களை வணங்கி ஒரு அருமையான ஊர்ல அருமையான தலைப்புல பேச கூப்பிட்டுருக்கீங்க நடுவர்களே. இன்னைக்கு சினிமா எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா?
ம் அது ஆறு ஆறு மணி ஷோ ஒன்று போகுது, பத்தரை மணி ஷோ ஒன்று போகுது.
சினிமா தான் அது போறதை போட்டுங்க. ஹீரோ எப்படி காட்டணும்? நடுவர்கள் நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு ஸ்டைலா, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், மொத்தமே அவ்வளோதான். நான் வாடகை வாங்கிட்டு வர முடியும். இது என்ன உங்களோட பேச்சா கூட்டம் தான். என்ன ஸ்கேன் எடுக்கிறீங்க? நிமிந்து உட்காருங்க, அசைஞ்சு உட்காருங்க.
ஹீரோக்களை எப்படி காட்டணும்? உங்களை மாதிரி ஒரு நல்லவராக, ஒரு வல்லவராக, நாளும் தெரிஞ்சவராக, தாய் தந்தைக்கு கோயில் கட்டக்கூடிய கோமானாக. நடுவர்கள் உங்களுக்கு
Thank you thank you. நான் எத்தனை இடங்களுக்கு போயிருக்கிறேன், அந்த மாதிரி இந்த மாதிரி வரவேற்பு நான் கேட்டதில்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏடி அந்த மாதிரி தாய் தந்தைக்கு கோயில் கட்டக்கூடிய கோமானாக அப்படி ஹீரோ காட்டணும். ஆனா இன்னைக்கு சினிமால ஹீரோ எப்படி காட்டுறாங்க? காலையில நெக்க போதையில வருவாப்புல, இட்லிய பிசைஞ்சு சோறாக்குவாப்புல, அப்படியே பீரை மோராக்குவாப்புல, குடிச்சிட்டு குப்புற நாயும் நீயும்னு கிடப்பாப்புல. இப்படிதான் ஹீரோக்களை காட்டுறாங்க. இப்படி காட்டுற ஹீரோக்களை பார்த்து வாழ்க்கையில நாங்க என்னவா ஆகுறதுன்னு எங்களுக்கு தெரியல நடுவர்களே. நீங்க தெரிஞ்சா எங்களுக்கு சொல்லுங்க. அன்னபாரதி அக்கா அழகா பாட்டு பாடினாங்க. அன்னபாரதி அக்காவுக்கு ஒரு தடவை கைதட்டல் கொடுத்துங்க. என்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய உதாரணமே அக்கா தான். அக்காவை பார்த்து தான் ஒன்று ஒன்றா கத்துட்டு இருக்கோம்.
ஆ
அதுலயும் பாருங்க, ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னது? துவண்டு கிடக்கும் இதயத்தை, துவண்டு கிடக்கும் இதயத்தை தாலாட்டு பாடுவதுதான் பாடல்கள் அப்படின்னாங்க. இல்ல நான் கேட்கிறேன், எங்க தாலாட்டு பாடுது? நான் ஒரு பாட்டு பாடுற நடுவர்களே, அந்த பாட்டு தாலாட்டு பாடுதா இல்ல அதோடைய அர்த்தம் என்னன்னு நீங்க சொல்லுங்க. ஓ மகசியா ஓகா மகசியா நாக்கு முக்க நாக்கா ஓ ஷக்கலாக்கா ஓ ரண்டக்கா.
பாடி முடிச்சுன்னு எங்கள் பக்கத்துல ஒரு பாட்டி விக்கு விக்குன்னு சுண்டிருச்சு. சுண்டி ஆறு மணிக்கு அடக்க மாட்டாங்க.
ஆறு வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்தா ஒரு பாட்டு முடிச்சு விட்டுருச்சே சார்.
முடிச்சு விட்டுருச்சு சார்.
ஆ
கேட்டா பாடல்கள் இல்லை என்றால் நாங்களாம் பைத்தியம் பிடிச்சிடணும். பாட்டை கேட்டதுக்கு அப்புறம் தான் பைத்தியம் பிடிச்சி தெரியுறோம் சார்.
ம் ம் ம்
சார் ஒன்றும் இல்லை சார், வீட்டில் பாட்டை தைரியமா பாடிட முடியுமா பொம்பளை பிள்ளைங்க?
அவங்க சொன்ன மாதிரி அழகா அவங்க சொன்ன மாதிரி ஆத்தி சூடி அறஞ்செய்ய விரும்பு.
நான் போன ம் ம்
எல்லாருக்கும் புரியுதா? இதை ரீமிக்ஸ்ல ட்ரெண்டிங்கா கொடுக்குறோம். ஆத்தி சூடி அறம் செய்ய விரும்பு தோல் ஆ அப்படின்ட்டு சட்டையை கிழிச்சிட்டு புளியில ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
போய் அவனை மடக்கி பண்ணி குடிக்கிற வண்டியில் ஏற்றிட்டு போய் அஞ்சு மாதம் கட்டி போட்டு வச்சாங்க. எப்படியா சார் ரீமிக்ஸ் கொடுப்பாங்க?
பாத்தீங்களா, பாட்டு கேட்டால் நாயை கட்டி போடுற மாதிரி நம்மளை கட்டி போடுறாங்க.
ஆ
ஒன்றும் இல்லைங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம் நானும் இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் பாட்டு பாடினேன். என்ன பாட்டு பாடினேன்னா, லைட்டா அந்த சாமி படத்தில் வருமே ஒரு பாட்டு, கல்யாணம் தான் கட்டிக்கிச்சு ஓடி போலாமா, இல்லை ஓடி போய் கல்யாணம் தான் கட்டி கலாமா அப்படின்னு. அம்மா தேன்மொழி அந்த ஜாதக நோட்டு எடுமா, பிள்ளைக்கு கல்யாண வயசு வந்துருச்சுன்ட்டாரு எங்க அப்பா. நீ ஏமா தனியா போய் குதிக்கிற, நாங்களே சேர்த்து தள்ளி விடுறோம்னு சொல்லி தள்ளி விட்டாங்கன்னா ஒரு பாட்டு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தை கொண்டு வந்து கொடுக்குது அப்படின்னா எங்க எப்படி பாடல்கள் பாட சொல்றீங்கன்னு தான் தெரியல நடுவர்களே. எங்க பசங்க எவ்வளவு நல்ல பசங்க, பிள்ளைங்களுக்கு ஒரு தடவை கைத்தறல் கொடுங்களேன், அவ்வளோ அழகா அமைதியா இருக்கிறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்களை எல்லாம் கெடுக்கிறது இந்த பாட்டு தானே சார்.
தாலாட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் இருந்துச்சு மேடம்.
சரி,
இப்போ தாலாட்டு பாட முடியுமா?
முடியுமா?
இப்பயும் ஒரு அம்மா தாலாட்டு பாடிச்சு. சே சொல்ல முடியாது. அதான் அடுத்த பட்டிமன்றத்தை சொல்கிறேன். மூன்றரை வயசு குழந்தைய தொட்டில் போட்டு தொட்டி ஆடிட்டு பாடுது. அட அதாயா குரல் பாடுது. ஆறாரோன்னு பட்டான்னு தொட்டியை பொழந்துக்கிட்டு ஓடினேன் தெருவில். தாயா பேயாடி சண்டால பதத்தி கொண்டு குலக்கசில் போயிடாது. இப்படியா மூணு நேரமும் முச்சந்தில் வந்து பாடுற மாதிரி.
ம்
காரணம் என்னன்னா இதுவும் ஒரு கால மாற்றம். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? ம்.
சார், சினிமா பிள்ளைங்களை கெடுத்துக்கிட்டு இருக்கு சார். பிள்ளைங்களாம் சமத்தா தான் இருக்கிறாங்க, ஆனால் அந்த பிள்ளைகளை கெடுக்கிறதே சினிமா தான் சார். எங்கள் காலேஜில் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் உனக்கு என்ன மாதிரியான டீச்சர் வேணும், உனக்கு எந்த மாதிரியான டீச்சர் வரணும்னு நினைக்கிற? அப்துல் கலாம் மாதிரியான டீச்சர் வேணுமா, ராதாகிருஷ்ணன் மாதிரி வேணுமா, இல்லை அம்பேத்கர் மாதிரி வேணுமா? அவன் சொல்றான், எனக்கு நாட்டாம படத்தில் வர டீச்சர் மாதிரி டீச்சர் வேணும். இவனுங்கெல்லாம் எங்கிட்ட இருந்து உருப்படுறது சொல்லுங்க? அவனுங்களே உருப்படணும்னு நினைச்சாலும் உருப்பட விட மாட்டேங்கிறாங்களே சார். அந்த பசங்களுக்கு போட்டிருக்க பாட்டெல்லாம் பாருங்களேன், ஒரு பாட்டாவது நல்ல பாட்டா போட்டிருக்காங்களா? காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு போட்டிருக்கிறாங்க, படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு, நாங்கள் அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ்எல் சைட் அடிப்போம், வெட்டி பையனு பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம், இந்த வயசு போனா வேற வயசு இல்லை, அழக ரசிக்கலன்னா அப்படின்னு போடுறாங்க. சரி, அந்த பாட்டை தான் விடுங்க. அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு போட்டிருக்கிறாங்க, தப்படிப்போம் தம்மடிப்போம் தண்ணியை தான் கலந்தடிப்போம், தப்பு மட்டும் பண்ணவே மாட்டோம், இதுக்கு மேலே நீ தனியாக தப்பு பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோலம் போட வேண்டியவன் இன்னும் போடுறான்னு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் வாழ்க்கையை ஆக்கப்பூர்வமாக ஆக்கணும்னா என்னத்தை ஆக்குறது சொல்லுங்க நீங்களே.